இந்த மகாலய பட்சத்தினுடைய மகத்துவத்தை பற்றி அடியேன் ஏற்கனவே பல வீடியோக்களில் பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இந்த மகாலய பட்சத்தில் தான் அந்த புரட்டாசி மாதத்தில் அந்த பௌர்ணமிக்கு மறுநாள் வரக்கூடிய பிரதமை திதியிலிருந்து அதன் பிறகு அமாவாசை மறுநாள் பிரதமை திதி வரைக்கும் இந்த பதினாறு தினங்களும் மகாலய பட்சம் என்று அழைக்கப்படுகிறது. சில பேர் இந்த மகாலய அமாவாசை வரை கணக்கெடுத்துன்னு பதினைந்து நாட்கள் என்று சொல்வார்கள். அடியேன் ஏன் பதினாறு நாட்கள் என்று சொல்கிறேன் என்றால், மகாலய அமாவாசைக்கு மறுநாள் அந்த பிரதமை திதி என்றுதான் அந்த பித்திருக்கள் இந்த பூலோகத்திற்கு திரும்பி அவர்கள் மீண்டும் அந்த பிதர்லோகம் செல்வார்கள். அப்போ மகாலயபட்சத்திலே அந்த முதல் நாளான பௌர்ணமிக்கு வர மறுநாள் வரக்கூடிய பிரதமை திதியிலே பிதிர்லோகத்திலிருந்து சூரியனுடைய ஒளிக்கிரணங்கள் வழியாக பிதர்கள் இந்த பூலோகத்திற்கு வருகிறார்கள். வந்து இந்த பதினைந்து தினங்களும் நம்முடன் தங்கியிருந்து அந்த பதினாறாவது நாளான மகாலய அமாவாசைக்கு மறுநாள் திரும்பி செல்வார்கள். ஆனால் மகாலய பட்சம் என்பது இந்த பதினாறு நாட்கள் அவர்கள் திரும்பி போகிற வரைக்கும். எனவே அவர்கள் திரும்பி போகிற நாள் அவர்களுக்கு நாம் உபச்சாரங்களை செய்ய முடியாது என்கிற காரணத்தினால் மகாலய அமாவாசை என்றுதான் நாம் நம்முடைய மறந்தவனுக்கு மகாலயம் சொல்லக்கூடிய திதி திவசங்களை செய்யாதவர்கள், சம்ஸ்காரங்களை செய்யா செய்யாதவர்கள் அனைவரும் இந்த மகாலய பட்சத்திலே தர்ப்பணாதிகள் கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டுமல்லாது அன்றைய தினம் அந்த பிதர்க்களை வழியனுப்பும் முகமாக, மறுநாள் வழியனுப்பும் முகமாக அதற்கு முதலான மகாலய பட்ச அமாவாசை என்று ஒரு மீன் மூன்று பிதிர் தம்பதிகளை, அதாவது பிதிர்வர்க்கம், அப்பாவளி, அம்மாவளி, அதுபோக காருண்ய பிதர்கள், பிதிர் பிதிர்வர்க்கம், மாத்திருவர்க்கம், காருணிக பிதிர்வர்க்கம் என்று சொல்லி நமக்கு தெரியாத பிதர்களுடைய நம்முடைய பழகி நமக்கு நம்முடன் உறவில்லாத பிதர்களுக்கு கூட காருணிக பிதர்கள் என்று பெயர். அது மட்டும் இல்லாமல் அந்த அகால துர்மரணடைஞ்ச சில ஆத்மாக்கள் நமக்கு தெரியாமல் இருந்திருந்தால் அவர்களையும் அந்த காருணிக பிதர் வர்க்கத்திலே வருவார்கள். இவ்வாறு அந்த மூன்று தம்பதிகளை வரித்து அவர்களை அப்பாவழி முன்னோர்கள், அம்மாவழி முன்னோர்கள், காருணிக பிதர்கள் என்று வரித்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கு வஸ்திரங்கள் கொடுத்து அவர்களுக்கு அந்த பிதிர் போஜனம் என்ற போஜனத்தை அளித்து அதனுடனும் சேர்த்து அந்த செய்வித்த பிராமணர்களுக்கு பிராமண போஜனத்தை செய்வித்து மற்ற ஏழை எளியவர்களுக்கு மகாலயபட்ச அமாவாசை என்ற அன்னதானம் செய்வித்தால் எப்பேற்பட்ட பிதுர்சாபங்களும் பிதிர்தோஷங்களும் நீங்கி அவர்கள் நலம் பெறுவார்கள். அந்த வகையிலே நம்முடைய Arulamudham சமய அறக்கட்டளை சார்பாக சென்னை விருகம்பாக்கம் நம்முடைய Arulamudham சமய அறக்கட்டளை அலுவலகத்திலே வைத்து, அறக்கட்டளை குருகுலத்திலே வைத்து இவருட மகாலயபட்ச அமாவாசை என்று இந்த பிதிர் பூஜையானது நடைபெறவிருக்கிறது. இந்த பிதிர் பூஜையிலே அனைவரும் கலந்து கொள்ள எங்களுடைய அறக்கட்டளை என்னை தொடர்பு கொண்டால் அவர்கள் அதற்கு நன்கொடை அளித்து இந்த பூஜையில் தங் அவர்களுக்காக நாங்கள் சங்கல்பம் செய்வித்து அந்த அந்த அக்ஷர ஆசீர்வாத பிரசாதத்தை உங்களுக்கு அனுப்பி வைத்து பித்திருக்களுடைய ஆசியை பெறலாம்.